அடர்ந்த காடுகளில் மரக்கிளைகளில் தலைகீழாக தொங்கியபடி தவம் செய்த அதிசய சித்தர். வழி நடத்திய போகர் சித்தரின் புனித ஆன்மா. மண்ணறையில் இருந்தபடி பக்தர்களுக்கு தத்ரூப காட்சி. சென்னை தண்டையார்பேட்டையில் படபட வைக்கும் ஞான மாமேதை குணங்குடி மஸ்தான் சாஹிப் ஒலியுல்லா தர்கா. சென்னை தண்டையார்பேட்டையில் அமைந்துள்ள ஞான மாமேதை குணங்குடி மஸ்தான் சாஹிப் ஒலியுல்லா தர்கா இறை நேசகர்களின் வலிமையையும் அவர்களது பல அற்புதமான வரலாறுகளையும் சுவாரஸ்யமான விஷயங்களை தாங்கி நிற்கிறது. குணங்குடி மஸ்தான் சாஹிப் ஒலியுல்லா தர்காவில் பதுங்கியிருக்கும் புதுமையான விஷயங்கள் பற்றியும் அதிசய வரலாறு பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. குணங்குடி மஸ்தான் சாஹிபு ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி அருகில் உள்ள குணங்குடி என்னும் சிற்றூரில் கிபி 1788ஆம் ஆண்டு பிறந்தார். நயினார் முகமது ஃபாத்திமா தம்பதிக்கு மகனாக பிறந்த இவருக்கு பெற்றோர் இட்ட பெயர் சுல்தான் அப்துல் காதிர். குணங்குடி மஸ்தான் பாலகராக இருந்தபோதே தீராத இறை காதலில் லயித்து போய் திருமண வாழ்வை துறந்து இறுதியில் ஞானியாக மாறினார். தனது 17வது வயதிலேயே உலக வாழ்வை துறந்து துறவரம் பூண்டார். வரலாற்று ஆசிரியர்கள் கணிப்பின்படி குணங்குடியார் வாழ்ந்த காலம் 1788ஆம் ஆண்டு முதல் 1838ஆம் ஆண்டு வரை என பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒரே இறைவனான அல்லாவை அறியும் பொருட்டு இறை தேடல் பயணமாக நாடு முழுவதும் காடு, மலைகள், குப்பை மேடுகள் என சுற்றி அலைந்து குணங்குடியார் இறுதியில் சென்னை தண்டையார்பேட்டைக்கு வந்து ஜீவசமாதி அடைந்தார். குணங்குடியாரை மக்கள் தொண்டியார் என அழைத்து வந்தமையால் சென்னையில் அவர் வசித்து வந்த பகுதி தொண்டியார்பேட்டை என அழைக்கப்பட்டு அதுவே காலப்போக்கில் தொண்டையார்பேட்டை என மருவி இன்றைக்கு தண்டையார்பேட்டை என ஆகிவிட்டது. குணங்குடி மஸ்தான் கிபி 1805ஆம் ஆண்டு தனது 17ஆம் வயதில் ராமநாதபுரம் கீழக்கரை சென்று தைகா சாஹிபு என்று அழைக்கப்பட்ட ஷெகு அப்துல் காதிரி லெஃபை ஆலிம் என்ற ஞானியிடம் மாணவராக சேர்ந்து காதிரியா தரீக்காவில் இறை ஞானத்தையும் தவ வழிமுறைகளையும் 4 ஆண்டுகளாக கற்று தேர்ந்தார். தென் தமிழகத்தில் சதுரகிரி மலை, திருப்பரங்குன்றம், சிவகங்கை பிரான்மலை, நாகமலை உள்ளிட்ட பல இடங்களுக்கு சென்று மாத கணக்கில் கடும் தவம் மேற்கொண்டார். கொடிய காட்டு விலங்குகள் அதிக நடமாட்டம் இருக்கும் அடர்ந்த காடுகளில் தனிமையில் பல ஆண்டு காலம் தனித்திருந்து தியானத்தில் ஈடுபட்டார்.
காட்டுப்பகுதிகளில் குணங்குடியார் தவம் இருக்கும் சமயங்களில் அவர் உணவுக்கு என்ன ஏற்பாடு செய்து கொண்டார் என்பது இதுவரை யாருக்கும் தெரியாத மர்மமாகவே உள்ளது. வெறும் மூச்சை மட்டுமே உணவாக சுவாசித்து அவர் தவம் செய்தது மாபெரும் அதிசயமாக கருதப்படுகிறது. புதுக்கோட்டை அறந்தாங்கி அருகில் கழகம் என்ற ஊருக்கு குணங்குடி மஸ்தான் வந்து சென்றதாகவும் பதிவுகள் கூறுகின்றன. மற்றொரு திகில் சம்பவம் தொடர்பான கருத்துக்களும் பேசப்படுகின்றன. குணங்குடி மஸ்தான் சாஹிப் வனப்பகுதியில் தவம் இருந்ததை தெரிந்து கொண்ட சிலர் அவரை தேடிச் சென்று பார்க்க முயன்றுள்ளனர். அப்போது குணங்குடியார் அங்குள்ள ஏதாவது ஒரு மரத்தில் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியுடனும் அதிசயத்துடனும் திகிலுடனும் திரும்பியுள்ளனர். சுமார் 7 ஆண்டுகள் வரை குணங்குடி மஸ்தான் காடுகளில் தவம் இருந்து கழித்ததாக கருத்துக்கள் நிலவுகின்றன. மேலும் இன்னொரு சுவாரஸ்ய தகவலாக 18 சித்தர்களில் ஒருவரான போகர் சித்தரின் ஆன்மா குணங்குடி மஸ்தானை ஆன்மீக வழியில் நடத்தி சென்றதாகவும் கருத்துக்கள் நிலவுகின்றன.
போகர் சித்தரோட ஆத்மீயம் வந்து குணங்குடி மஸ்தானுக்கு நிறைய விஷயங்கள் உதவி இருக்கு. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்காங்க. கூடு விட்டு கூடு பாய்துல இருந்து எல்லா விஷயமுமே அவங்களுக்கு தெரியும். அதை வச்சு இவங்களுக்கு அந்த ஆத்மீகம் உதவி இருக்கு. அதனால நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருக்காங்க, தெரிஞ்சிருக்காங்க. அது எல்லா பக்கமும் அவங்கள்ட்ட நிறைஞ்சு இருந்ததுனால அந்த ஆத்மீயங்கள் அவங்களுக்கு தொடர்பாயிருக்கு. குணங்குடியாருடைய ஆத்மீயம், போகர் சித்தரோட ஆத்மீயம் வந்து குணங்குடியாருக்கு நிறைய உதவி இருக்கு. நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருக்காங்க, நிறைய விஷயங்கள் அதை புரிஞ்சு செய்திருக்காங்க.
தமிழகம் மட்டுமின்றி வட மாநிலங்களுக்கும் சென்று குணங்குடியார் தனது ஞான உபதேசங்களை தொடர்ந்தார். இறுதியில் சென்னைக்கு வந்து தண்டையார்பேட்டையில் பாபா லெஃபை என்பவருக்கு உரிமையான முட்புதர்களும் மூங்கில் காடும் சப்பாத்தி கள்ளியும் மண்டி கிடந்த இடத்தில் குணங்குடி மஸ்தான் தங்கி தனது இறை சேவையை தொடர்ந்தார். பாபா லெஃபை குணங்குடியாரின் மகிமையை உணர்ந்து அந்த இடத்திலேயே அவருக்கு தங்குவதற்கு ஆசிரமம் அமைத்து கொடுத்தார். குணங்குடியாரின் துறவு நிலையில் சந்தேகமடைந்த சிலர் அவர் நிகழ்த்திய பல அதிசயங்களை கண்ட பின்னர் அவரை மதித்து போற்றினர். அவரிடம் ஞான தீட்சை பெற்றனர். குணங்குடியாரிடம் ஞான தீட்சை பெற்றவர்களில் அந்த காலத்தில் சென்னையில் இருந்த ஆற்காடு நவாபும் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்லாமியர் மட்டுமின்றி பிற மதத்தைச் சேர்ந்தவர்களும் குணங்குடியாரின் சீடர்களாக இருந்து அவரை பின்பற்றினர். அவர்களில் மகா வித்துவான் சரவண பெருமாள் ஐயர், கோவளம் சபாபதி முதலியார் ஆகியோர் மிக பிரதானமானவர்களாக இருந்தனர். குணங்குடி மஸ்தானின் பூவுடல் இவ்வுலகை விட்டு மறைந்தாலும் அவர் மண்ணறையில் இருந்தபடி வெளி உலகில் வாழும் தனது பக்தர்களுக்கு அவ்வப்போது தத்ரூப காட்சியளிக்கிறார் என அதனை கண்டவர்கள் கூறுகின்றனர்.
குணங்குடியார் நாகூர் தர்காவை வச்சு நாகூரில் வந்து சவால் போட்டு கேட்கும்போது அவங்க மூலியமாக தான் எனக்கு கிடைச்சாங்க.
ரெண்டாவது வந்து கீழக்கரை கழுவத்து நாய் மூலியமாக கிடைச்சாங்க. மூணாவது வந்து தக்கலை மேலே பீரு முகமதப்பா மூலியமாக அவங்க கிடைச்சாங்க. கூடு விட்டு கூடு பாயுது, அவங்கள அடிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. எத்தனை இடத்துல பேச்சாலும் அத்தனை இடத்துலையும் எஞ்சி வருவாங்க. அந்த போட்டோவில் இருக்கிறது மாதிரி தான் இருக்கும் அவங்க உருவம். நேர்லயே வந்து நான் பார்த்துருக்கேன்.
குணங்குடியாரை பார்க்கணும். குணங்குடியார் வந்து ஆடம்பரமான வாழ்க்கை வாழ மாட்டார், ஏழ்மையான வாழ்க்கையில பார்ப்பாங்க. எப்படின்னா ஒருத்தர் ஸ்ரீலங்காவுக்கு போயிருக்காரு, மனம் சொல்லிதான் குணங்குடியார் தான் உட்கார்ந்துருக்காரு, டீ வாங்கி தரணும். ஒருத்தருக்கு டீ வாங்கி கொடுத்தாரா, இவர் டீ வாங்கி தரும்போது இப்படி இப்படி சிரிச்சாராம். அப்பா டீ சாப்பிட்றீங்களாப்பா, மனம் சொல்லுதான் இவர் தான் குணங்குடியார். சிரிச்சுட்டு டீ வாங்க வேண்டான்னு தலையாட்டினார். அந்த ஒரு நிமிஷத்துல இப்படி திரும்பி பார்க்குறாங்க இல்லையா. அப்ப ஒரு பைக் எடுத்துட்டு அந்த ஸ்ரீலங்கா ஃபுல்லா தேடுறாராம், ஆளே இல்லையா.
ரொம்ப சக்தி வாய்ந்த கடவுள் இவர். எங்கெல்லாம் வந்து உயிர் பிச்சைப்படுறது அவர் தான், புரியுதுங்களா? ரொம்ப நாங்கள்லாம் ரொம்ப முடியாமலாம் இருந்தோம். 18 சித்தரில் இவர் ஒரு சக்தி வாய்ந்த சித்தர். இவர் எங்களுக்கு ஒரு கஷ்டம்னா உடனே செய்வார், நல்லது செய்வார். இங்கே வந்து நிறைய பேரை வந்து காப்பாற்றிருக்கார் அவர். நிறைய பேர் டாக்டரே வந்து அவங்களுக்கு பொழிய முடியாது சொல்கிறவங்க, ஆனால் நல்லது பண்ணுவார்.
குணங்குடியாரை கனவிலும் தங்கள் ஞானத்திலும் கண்டவர்களும் அவரது தோற்றம் தர்காவில் உள்ள புகைப்படம் போன்றுதான் இருந்தது என கூறுகின்றனர். இதனால் குணங்குடி மஸ்தான் தர்காவில் குணங்குடியார் மண்ணறையில் இன்னும் உயிருடன் வாழ்கிறார் என நம்புகின்றனர் அங்கு வாடிக்கையாக வரும் பக்த கோடிகள்.
குணங்குடியார் வந்து ஞான வள்ளல். அவங்களாண்ட வந்து எந்த மாதிரி துன்பம் துயரத்தோடு வரவங்களுக்கெல்லாம் குணங்குடியார் நன்மை செய்வார். எத்தனையோ பேர் எத்தனையோ வரத்தோடு வராங்க, எல்லாம் எங்களுக்கு நடந்தது சும்மா எல்லாம் சந்தோஷமாக சொல்கிறாங்க. இவங்களாண்ட தீட்சை வாங்கினவங்க, தவத்தில் உட்காரவங்க தான் நிறைய பேர் வந்து உட்காருவாங்க ஐயாண்ட. இங்கே வந்து ஆண் பெண்ணுன்ற பேதம்லாம் கிடையாது. யார் வேணாலும் எந்த நேரத்தில் வந்து குணங்குடியாரண்ட அவங்களோட துவா பர்க்கத்தோடு இது பண்ணலாம். அதனால ஐயா வந்து பல மலைங்களில் போய் தவம் பண்ணி ஆனைமலை, புறாமலை, நாகமலை, கொல்லிமலைன்னு ஒவ்வொரு மலையாக போய் தவம் பண்ணி தவ ஞான கடல் அவர். அண்டாதி லோகம் அகில பாதாளம் ஒண்டாய் பிறந்து போய் வாசி வையாளி அவங்க. அவங்களாண்ட வந்து எந்த ஆள் வந்தாலும் குணங்குடியாரண்ட வந்து துன்பம் துயரம் நீரும். அவங்க நம்பிக்கையோடு வரலாம், குணங்குடியாரண்ட உட்காந்து துவா கேட்கலாம். அவங்க துவா கபூல் ஆகும். எந்த ஜாதி மதம்ன்றதெல்லாம் இங்கே யாருக்கும் பேதம்லாம் கிடையாது, எல்லாரும் ஒன்று.
ஊமை பண்டம் வந்தால் எந்த மந்திரம் கிந்திரம் பண்ணாலும் பலிக்காது. அவர்கிட்ட வந்து எந்த கஷ்டம் கேட்டால் உதவி பண்ணுவார். கல்யாணம் ஆகலைன்னா கூட பண்ணி வைப்பார். அதுமாரி குழந்தைங்க சண்டை அந்த சண்டை எல்லாத்தையும் பார்ப்பாரு. ஆனால் சக்தி வந்தார் எங்கே இருக்கிறவங்களாம் வந்து அவர்கிட்ட முறையிடுவாங்க. ஒரு வாட்டி வந்து அழுதுட்டு போனாங்கன்னா மறுவாட்டி சந்தோஷமாக நான் குடும்பத்தோடு நல்லா இருக்கிறோமா, அவர் மகிமை இப்போ தான் தெரிஞ்சதுன்ட்டு வார வாரம் வந்து அவங்க அப்பாவுக்கு என்ன செய்யணுமோ செய்வாங்க.
கேட்டு அப்பாவே கேட்டுட்டுன்னு வந்து ஒரு நாள் கூட இங்கே தங்கி பார்த்துட்டு போவாங்க. அவ்வளோ சக்தி வந்தது.
குணங்குடி மஸ்தான் சாஹிபு 1138ஆம் ஆண்டு, அதாவது இஸ்லாமிய ஆண்டு ஹிஜ்ரி 1254 ஜமாத்துல் அவ்வல் மாதம் 14ஆம் நாள் தனது 50ஆம் வயதில் இவ்வுலக வாழ்வை துறந்து ஜீவ சமாதியானார் என வரலாற்று நூல்கள் கூறுகின்றன. இன்னும் சில பதிவுகளில் குணங்குடியார் தனது 47வது வயதில் மறைந்ததாகவும் கூறப்படுகிறது. அவர் தங்கியிருந்த தண்டையார்பேட்டையிலேயே நல்லடக்கம் செய்யப்பட்டார். அதுதான் இன்று குணங்குடி மஸ்தான் சாஹிப் தர்காவாக திகழ்கிறது. குணங்குடியாரின் தோழர் புலவர் நாயகத்தின் அடக்கத்தலமும் இங்குதான் உள்ளது. இவர்கள் இருவரின் அடக்கத்தலத்தை அடுத்தாற்போல் அங்கேயே ஊமையப்பா என்கிற ஹஸ்ரத் ஷேக் இப்ராஹிம் ஜீவசமாதியும் அவருக்கு பணிவிடை செய்து வந்த காதர் மஸ்தான் மற்றும் அவரது மனைவி மதார் பீவி அம்மா ஆகியோரது புனித அடக்கத்தலமும் அங்குதான் உள்ளன. ஆண்டுதோறும் குணங்குடியார் ஜீவசமாதியான அன்று சந்தனக்கூடு உருஸ் கந்தூரி விழா 14 நாட்கள் கோலாகலமாக நடந்து வருகிறது. இறை நேசர்களுக்கு என்றும் அழிவில்லை. அவர்கள் மண்ணறைகளில் மறைந்து வாழ்கின்றனர் என்பதற்கேற்ப இவ்வுலகில் வாழ்ந்து மறைந்து பல நூற்றாண்டு காலங்கள் ஆனாலும் இறை நேசகர்களின் புகழ் மங்காது என்பதற்கு குணங்குடி மஸ்தான் சாஹிப் தர்கா வரலாறு சிறந்த உதாரணமாக திகழ்கிறது என்றால் அது மிகையாகாது.